மாதம் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை நம்ப பண்ணின வசனத்தை இந்த மாதம் உனக்காக நினைத்தருளுவேன். அநேக மாதங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்ட, உங்களை நம்ப பண்ணின அந்த வார்த்தையை இந்த மாதம் கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். நீங்கள் இதுவரையிலும் விசுவாசித்த அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு எந்த சாத்தியமும் இல்லாவிட்டாலும், அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் மறந்திருந்தாலும், இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீ அன்று நம்பின உன்னுடைய பிள்ளைகளை குறித்து நான் சொன்ன வார்த்தையை நீ நம்பினாய் அல்லவா? உன்னை குறித்து நான் சொன்ன வார்த்தையை நம்பினாய் அல்லவா? அந்த வசனத்தை மறுபடியும் உனக்காக நான் நினைப்பேன். அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நினைக்க போற. நீ நம்பினது உண்மை, உன்னை நம்ப பண்ணினது நான் தான். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். மகளே, மகனே, இந்த மாதம் முடிகிறதற்குள்ளே கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களை குறித்து சொன்ன அத்தனை நல்வார்த்தைகளையும் கர்த்தர் திரும்பவும் நினைத்து அந்த வாக்குத்தத்தத்தை உண்மை என்று நிரூபித்து அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார்.